என் அன்பு குழந்தையே, உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் அனைத்தும் இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்போது நீ உணர்கிறாய் அல்லவா? ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதகமாக மாற்றியமைக்க நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். இறை நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். எந்த சூழ்நிலையிலும் துன்ப காலத்திலும் நீ நம்பிக்கையை இழக்காமல் உறுதியாக இருப்பாயானால் உனது கர்ம வினைகளில் உள்ள தீய பலன்கள் பனிபோல் கரைந்து கொண்டே இருக்கும். என் அற்புதங்களை உணர்வாய். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். சகல சௌபாக்கியமும் பெற்று சீரும் சிறப்புமாய் நீ வாழப்போகிறாய். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயற்படு. இது உன் சாய் அப்பாவின் சத்திய வாக்காகும்.